அமானுஷ்ய கலைகளை கற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புத குரு. வாழ்வை மாற்றும் பஞ்சபூத அதிசயங்கள்.
அந்த காலத்துல சித்தர்கள் தங்கள் கண்டுபிடிச்ச வித்தைகளை, ரகசியங்களை எல்லாம் மறைச்சு வச்சுட்டு போனாங்க. மனிதர்கள் முடிஞ்சா அதையெல்லாம் தேடி எடுத்துக்கிட்டும்னு செய்துட்டு போனதா சொல்லப்படுது. மாய மந்திரங்கள், ரகசியங்கள் பத்தின அறிவை கிடைக்க பெற்ற பல மனிதர்களும் அதே பாணியில தங்களுக்கு தெரிஞ்ச ரகசியங்களை மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்கிட்டாங்க. காலம் காலமா இந்த மறைத்து வைக்கிற குணம் தொடர்ந்துகிட்டே இருந்தது. ஆனா விதிவிலக்கா சிலர் மட்டும் தங்களுக்கு கிடைச்ச சக்திய, ஆற்றலை, வித்தைகளை மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு விரும்பி அத முறைப்படி மத்தவங்களுக்கும் கத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு குருஜி திருப்பூர்ல தனக்கு கிடைக்க பெற்ற அதிசய ஆற்றலை தன்னுடைய சீடர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அவங்களையும் தன்னை போல மாற்றணும்னு விரும்பி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற தகவல் எங்களுக்கு கிடைச்சது. கொஞ்சமா தெரிஞ்சாலும் அத பத்திரமா பதுக்கி வைக்கிற குருமார்கள் மத்தியில இப்படி ஒருத்தர் நிறைய ஆன்மீக உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டும் அத சக மனிதர்களுக்கு கடத்துற வேலையை செய்யறத கேட்கவே ஆச்சரியமாயிருந்தது. அதனால அந்த மனிதரை சந்திக்கணும்னு நம்ம டீம் இப்போ திருப்பூரை நோக்கி போய்கிட்டு இருக்கு.
காட்டி காட்டி அதை
இதுதான் நாம தேடி வந்த இடம். இங்கதான் அந்த குருஜி பலருக்கும் பாடம் சொல்லி கொடுக்கிறதா சொன்னாங்க. இவர்தான் சலாவுதீன் அப்சர். இந்த மானுஷ்யம் சார்ந்த பல்கலை பள்ளிய பல வருஷமா தொடர்ந்து சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ தன்னுடைய சீடர்களை எல்லாம் உட்கார வச்சு அவங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. சீடர்கள் ஆர்வத்தோட அவர் சொல்றத கவனிச்சிட்டு இருந்தாங்க. இங்க இருக்கிற மாடத்துல அம்மன் சிலையும் குட்டிச்சாத்தான் பொம்மையும் மற்றும் சில பொருட்களும் இருந்தது. ஒரு தண்ணீர் குழாய் அந்தரத்துல எவ்வித ஆதாரமும் இல்லாம தொங்கிட்டு இருந்தது. இத பார்க்கும் போதே இந்த இடம் எந்த மாதிரியான இடம்னு சொல்லாம சொல்ற மாதிரி இருந்தது.
அதே மாதிரி அர்ச்சனை செய்யும்போது மனம் தரையில் உட்காந்து
இதையெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே குருஜி சலாவுதீன் அப்சர் தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு சத்திய பிரமாணம் வாங்கினதை கவனிச்சோம். இங்க வந்து கத்துக்கிற சீடர்கள் இந்த கலைகளை தவறான வழிகள்ல பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிற உறுதிமொழிய இவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி உறுதிமொழிய தினமும் வாங்கின பிறகுதான் இவர் கலைகளை போதிக்க துவங்குறதா சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துல ரிலாக்ஸ் ஆன சலாவுதீன் கிட்ட நாங்க பேசணும். இங்க என்னென்ன நடக்குதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னதும் அவர் எங்களுக்கு ஆர்வத்தோட இங்க நடக்கிற விஷயங்களை எல்லாம் பத்தி சொன்னாரு.
இப்போ நம்மகிட்ட பயிற்சி எடுக்கிற வர்றதுல ஒரு தனி, நம்மகிட்ட பயிற்சி எடுக்கிறதுல ஒரு தனி சிறப்பு இருக்குது பயிற்சி எடுக்கிற மாணவர்களுக்கு. இல்லை எதுனா நீ எப்படின்னு கேட்டிங்கன்னா, jothidam, manthrigam, எண்கணிதம், மெஸ்மெரிசம், reiki, malar maruthuvam பயிற்சி இருக்கிறதுனால வர்ற மாணவர்கள் எல்லா பயிற்சியும் இங்கேயே எடுத்துக்கிறாங்க. அதனால அவங்க வெளிப்படைகிறாங்க. அதே மாதிரி அவங்க கஸ்டமராக வந்தாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத ஜோதிடத்து மூலம் கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனையை தீர்க்கிற கிரக கோளாறா, நோயா, இல்லை அவங்களுடைய மனநிலை பாதிப்பா, இதுக்குண்டான விளக்கங்களை சரி செஞ்சு அவங்களுக்கு சித்த வைத்தியம் பண்ணணுமா, ஹோமியோபதி பண்ணணுமா, எலக்ட்ரோபதி பண்ணணுமா, இல்லை மாதிரி மாந்திரிகத்தில் பரிகாரம் பண்ணணுமாங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு தேவையான விஷயத்த தேவையான முறையில் செய்கிறதுனால வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ரெமெடி ஃபெயிலியர் இல்லாமல் எல்லாம் சக்ஸஸ் ஆகுது. பஞ்சபூதம் தான் தெய்வங்கிறது என்னுடைய கான்செப்ட். பஞ்சபூதம் தான் தெய்வம், பஞ்சபூதத்துக்கு உண்டான இதுகள் தான் வழிபாடும். பஞ்சபூதம் நம்மகிட்ட சமனா இருந்ததுன்னு சொன்னால் நமக்கு தனிப்பட்ட ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றலை தான் பயிற்சி மூலயமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பஞ்சபூதத்திலிருந்து நிலத்தை நம்ம நார்மலாக எல்லாரும் உட்காந்து அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க தியானம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இதை தவிர தியானம் பண்ணுறதுல நெருப்புல தியானம் பண்ணணும்னு சொல்லி நெருப்பு ஒளியை, தீப ஒளியை கொளுத்தி வச்சு தீப ஒளியை பார்த்து அது மூலயமா தீப இதுகளை மென்ஷன் பண்ணி அவங்க தீப ஒளியா பயிற்சி எடுப்பாங்க. அது இல்லாமல் அடுத்தது நீருக்கு அடியில் நீரில் தியானம் பண்ணணுங்கிறத நீரில் உட்காந்து தண்ணி தொட்டியில் உட்காந்து தியானம் பண்ணி அதில் ஒரு பல அனுபவங்களை காணுவாங்க. அதுக்கப்புறம் பூமிக்கு அடியில் உட்காந்து பண்ணணும். பூமிக்கு அடியில் உட்காந்து பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏறக்குறைய நம்ம இதில் இருக்கிறதுல ஒரு 6 அடிக்கு கீழே அந்த தியானம் பண்ணணும். அந்த தியானத்தின் மூலியமா பண்ணையில அதன் மூலியமா உள்ள இதுகள் இருக்கும். இதுலெல்லாம் பண்ணையில நம்ம பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புல கூட குறைவா இருக்கிறத ஸ்டெபிளைசர் வச்ச மாதிரி சமன்படுத்தி கொடுக்கும். சமன்படுத்தி கொடுக்கறதுனால நமக்கு பல ஆற்றல்கள், வல்லமைகள், திறமைகள் நமக்கு பிறக்கும். பல ஞானம் பிறக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும் இந்த பஞ்சபூத தியானம். மாந்திரிகங்கிற பயப்பட மாட்ட கலை இல்லைங்க, சித்தர்கள் கலை. எல்லாரும் அறிஞ்சிக்க வேண்டிய ஆயக்கலை 64 கலையில இதுவும் ஒரு கலை. ஆகையினால இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம மாந்திரிகராக தான் செய்யணும்னு இல்லை, manthrigam பண்ணாமல் இருந்தாலும் இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அப்ப தெரிஞ்சுக்கிறதுனால இதனால மாந்திரிகத்தினால இப்ப நமக்கு பாதிக்கப்பட்டிருந்தா நம்மளே ரெமெடி பண்ணி சரி செய்துக்கலாம். அடுத்தது வேற போலி மந்திரவாதிகள், போலி சாமியார்கள்ட்ட போய் நம்ம ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. அதற்காக வேண்டினாலும் இந்த பயிற்சியை பொதுவாக எல்லாரும் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஐயா, அஸ்ட்ரோ டிராவல்ங்கிறது நம்ம எப்படி தியானத்துல பண்ண மாதிரி தியானம் இருக்கும். நம்ம கற்பனை என்ன வளங்களை நம்ம மேல் நோக்கி அவங்களுடைய இதுகளை மேலே இதுபடுத்துற தான் நம்ம ஆன்மா இதுகளை இந்த பயிற்சி விதத்துல வீடியோவாகவே போட்டு காப்பேன். எப்படி இந்த உயிர் நம்ம ஆன்மா வெளியே போகுதுங்கிறத வீடியோ இதில் போட்டு காட்டுவேன். அப்போ அந்த இதுகளில் இருக்கையில் அவங்களுடைய இதுகள் எல்லாமே அவங்க புரிஞ்சுக்குவாங்க. எப்படி போகிறதுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? அதே மாதிரி அவங்க போகையில் அவங்க அந்த உதாரணத்துக்கு மாணவர்களை அவங்க வீட்டில் என்ன நடந்தது, என்ன கலர் ஜாக்கெட் போட்டிருக்காங்க, என்ன கலர் சேலை கட்டியிருக்காங்க, என்ன சமையல் நடந்தது, யார் வந்தா யார் போனா, இதெல்லாமே மாணவர்கள் தெரிஞ்சுக்கிட்டதாக அவங்க அவங்களுடைய கருத்துக்களை நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து சிவகுமார். ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் இல்லை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சக்கரம் போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் புக்கு மற்றபடி எதுவுமே தாயத்து கீத்து எதுவுமே இல்லாத பட்சத்துலேருந்து ஐயா கிட்ட வந்து நான் நேரடியாக பேசுவேன். நான் ஃபோன் மூலியமாக இல்லாத மனோதிடத்தில் வந்து நம்ம பேசுவோம். அந்த பேசும்போது ஐயா வந்து நம்மளுக்கு வந்து இல்லை இந்த சக்கரத்தை நீங்கள் போடுங்க, இந்த சக்கரத்தை வந்து எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதே மாதிரி வந்து புக்கில் இல்லாத சில சக்கரம் கூட நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த சக்கரத்தை கூட நம்ம வந்து எழுதி கொடுத்தோம்னா டக்குன்னு அந்த அந்த இடத்துலயே சரியாக போயிடும். அந்த இடத்துல எதுவுமே இருக்காது, தகடு இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒரு விபூதியோ ஒரு மண்ணோ அதில் வந்து ரெடி பண்ணி அதிலே சக்கரத்தை வரைஞ்சி எடுத்து ஐயாவோட பெயர் சொல்லி நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் 100% வந்து க்யூர் ஆகும்.
இங்க பஞ்சபூத தியானமும் ஆஸ்ட்ரோ டிராவல்னு சொல்லப்படுற பிரபஞ்ச பயணமும் சேர்ந்த சேர்க்கை மூலமா பல அதிசயங்களை நோக்கி குருஜி தன்னுடைய சீடர்களை அழைச்சிட்டு போறதா சொல்றாங்க. இன்னைக்கும் அதே போல ஆஸ்ட்ரோ டிராவல் பயணம் பஞ்சபூத தியானத்தோட நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. அதுக்கு ஆரம்ப புள்ளியா இங்க சீடர்கள் எல்லாருமே தியானம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இது பஞ்சபூதத்தில ஒரு வகை தியானம், அதாவது வெட்ட வெளி தியானம். இயல்பா பூமிக்கு மேல அமர்ந்து செய்கிற தியானம் எல்லாமே இந்த வகையை சேர்ந்ததுன்னு குருஜி எங்களுக்கு சொன்னாரு. கண்களை மூடி பிரபஞ்சத்துல பயணம் செய்யற நோக்கத்தோட இவங்க எல்லாருமே தியானம் செய்துகிட்டு இருந்தாங்க. அதிக சக்தி வாய்ந்த இந்த தியானங்கள் ஒரு குருவோட வழிகாட்டுதல் இல்லாம சாத்தியமே இல்லை. இங்க குருஜி அவங்கள சிறப்பா வழி நடத்தி இங்க குருஜி இவங்களை சிறப்பா வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த தியானம் முடிஞ்ச கையோட அடுத்து எல்லாருமே மற்ற செய்ய தகுந்த இடங்களுக்கு கிளம்பணும்னு சொன்னாங்க. நாங்களும் அதுக்கு தயாரானோம். ஒரு கார்ல பயணப்பட ஆரம்பிச்சோம். இங்கிருந்து பக்கத்துல சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு போனதும் குருஜியினுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. இங்க சில சிறப்பான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. நாங்களும் அதை பார்க்கிற ஆவலோட போனோம். ஹால்ல ஒரு நாற்காலியில வரிசையா அகல் விளக்குகள் ஏற்றி வைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு இருக்கைக்கும் எதிரேயும் ஒவ்வொரு சீடர் அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பிச்சாங்க.
இத நெருப்பு தியானம்னு சொல்றாங்க. வெட்ட வெளி தியானம் ஒரு வகை அனுபவம் கொடுக்கும்னா இந்த நெருப்பு தியானம் வேறொரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த தியானம் முடிஞ்சா சில நிமிடங்கள்ல அடுத்து சீடர்கள் ஒரு ஏணி போட்டு பூமிக்கு கீழே இருக்கிற ஒரு பாதாள அறைக்குள்ள இறங்க ஆரம்பிச்சாங்க. இத பார்க்க எங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது. உள்ள இறங்கின சீடர்கள் எல்லாருமே உட்கார்ந்து தியானம் செய்ய ஆரம்பிச்சாங்க. வெட்ட வெளி தியானம், நெருப்பு தியானத்தை கடந்து இது பூமி தியானம்.
அது சொல்றாங்க ஐயா, எனக்கு தெரியும், நீங்க இப்படி அவரை நீங்க தலைவர்.
இது ஒரு வகையான கதகதப்போடு கூடிய தியானம் வகையா இருந்தது. கொஞ்ச நேரம் தியானம் செய்து முடிச்ச சீடர்கள் மேல வந்தாங்க. அங்கிருந்து கிளம்பி வந்தவங்க அடுத்து அங்க இருந்த குட்டியான நீர்த்தேக்கத்துல உட்கார்ந்து கழுத்தளவு நீர்ல மறுபடியும் தியானம் செய்ய ஆரம்பிச்சாங்க.
ஆழ்ந்த நிலையில போகணும். ஆழ்ந்த நிலையில போயிட்டு நீங்க வந்து இந்த ஆஸ்ட்ரோ டிராவல் போகிறது, ஆஸ்ட்ரோ டிராவல் பண்ணீங்கன்னா ஒரு விதமான அற்புதம் கிடைக்கும். தண்ணியில இருந்து பண்ணையில பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் கிடைக்கும்.
ஒவ்வொரு இடத்திலையும் எப்படி தியானம் செய்யணும்னு குருஜி வழிகாட்டிக்கிட்டே இருக்காரு.
கடலுக்குள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் கிடைக்கும். அது வந்து இந்த பஞ்சபூதத்துக்குள்ள இருக்கிற தியானத்துல ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒவ்வொரு விதமா
ஆஸ்ட்ரோ பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. வெட்ட வெளியில இருந்து பிரபஞ்ச பயணம், நெருப்புல இருந்து பிரபஞ்ச பயணம், மண்ணுக்கு அடியிலிருந்து பிரபஞ்ச பயணம், இப்போ நீருக்குள்ள இருந்து பிரபஞ்ச பயணம்னு இங்க தியானம் மூலமா அமானுஷ்ய கலைகள் கற்பிக்கப்பட்டுகிட்டு இருக்கிறத எங்களால உணர்ந்துக்க முடிஞ்சது.
இந்த 4 வகை தியானங்கள் செய்து முடிச்ச பிறகு இறுதியா இந்த பயணத்துக்கு முத்தாய்ப்பு வைக்கிற மாதிரி ஒரு பயணம் அமைஞ்சது. இங்க பக்கத்துல இருக்கிற உதியூர் மலை மேல பயணம் செய்யணும்னு குருஜி சொன்னாரு. அங்கதான் இந்த பஞ்சபூத தியானத்தினுடைய இறுதி நிலை கிடைக்கும்னு சொன்னாங்க. கொங்கண சித்தர் இங்க இருக்கிற ஒரு குகையில தவம் செஞ்சு தன்னுடைய சக்திகளை கிடைக்க பெற்றிருக்காரு. அந்த குகைக்கு போய் பக்தர்கள் எப்போதுமே தியானம் செய்துகிட்டு இருக்காங்க. ஒரு வழியா கொங்கண சித்தருடைய குகைக்கு வந்து சேர்ந்தோம். ஒரு பெரிய பாறையும் அதை மூடியிருக்கிற சிறிய பாறைகளுமே இந்த இடம் இருக்கு. இந்த குறுகிய பாதை வழியாதான் உள்ள போகணும். இன்னைக்கு பக்தர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. உள்ள கொங்கண சித்தருடைய படத்துக்கு மாலை போட்டு விளக்குகள் ஏற்றி வச்சிருந்தாங்க. வர்ற பக்தர்கள் ஒரு பக்கம் வழிபட்டுக்கிட்டு போக குருஜியும் அவருடைய சீடர்களும் அங்கங்க தியானம் செய்ய உட்கார்ந்தாங்க. வந்து போறவங்களோட சத்தங்கள் தங்களை பாதிக்காதபடி அவங்களுடைய தியானம் இருந்தது. இதுதான் ஆகாய தியானம். பிரபஞ்ச வழிக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கிற தியான முறைன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அமர்ந்து தியானம் செய்யும் போது கொங்கண சித்தரோட ஆசையும் கிடைக்கிறதால தியானம் மேலும் ஆழமாகி பிரபஞ்ச பயணம் ரொம்பவே சிறப்பா அமைஞ்சதா பக்தர்கள் பலரும் சொல்றாங்க. manthrigam, நாந்திரீகம், reiki, malar maruthuvam, சித்த மருத்துவம் போன்ற பல கலைகளை தன்னுடைய சீடர்களுக்கு போதிக்கிற சலாவுதீன் ஒவ்வொரு முறை தியானத்தின் போதும் இந்த கொங்கண சித்தரோட ஆசியோட நிறைவு செய்றாரு. தனக்கு தெரிஞ்ச அமானுஷ்ய ரகசியங்களை எல்லாம் சீடர்களுக்கு கத்துக் கொடுத்து அவங்க பயனடைறது மட்டும் இல்லாம அந்த கலைகளை அவங்க தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்த விடாம தடுத்து நல்ல விஷயங்களை பயணிக்க வைக்கிறது குருஜி சலாவுதீன் நிச்சயம் ஒரு ஆச்சரிய மனிதர் என்பதுல சந்தேகமே இல்லை.